நமது பிதாவாகிய கடவுளிடமிருந்தும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமீன். இந்த சந்தோஷமான நேரத்திலே உங்களை காண்பதிலே மிக்க மகிழ்ச்சியோடு கூட கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். கடவுளுடைய ஆசீர்வாதத்தினால நீங்கள் நன்றாக இருப்பீர்கள் என்பதை நான் விசுவாசித்து கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். எனக்கு அன்பானவர்களே, கடவுள் கிறிஸ்துவின் வழியாக நம்முடைய பலவீனங்களை மாற்றி போட்டார். இன்றைக்கு நாம் கடவுளுடைய பிள்ளைகளாக பிறருடைய பலவீனங்களை தாங்குகின்ற மக்களாக வாழ நம்மை அழைக்கிறார். இன்றைக்கு எத்தனையோ ஜனங்கள் எனக்கு எவ்வளோ பலவீனம் இருக்குது, என்னுடைய பலவீனத்தில் எனக்கு உதவி செய்ய யாராவது இருக்கிறார்களா, எனக்கு உதவியாக என்னோடு கூட இருந்து என்னுடைய பலவீனத்தை தாங்க மாட்டார்களா என்று சொல்லி இன்றைக்கு அநேக ஜனங்கள் என்ன பண்றாங்கோ, நம்மை போலவே தடுமாறி கொண்டிருக்கிறாங்க, தேடி கொண்டிருக்கிறாங்க. நாம பலவீனமா இருந்தோம், கடவுள் கிறிஸ்துவின் வழியாக நம்முடைய பலவீனத்தை மாற்றி போட்டாரு. இந்த நேரத்துல நாம கூட என்ன செய்ய வேண்டும்? அந்த பலவீனத்தோடு இருக்கிற ஜனங்களை சந்திக்க வேண்டும். அந்த பலவீனத்தை நாம் மாற்றுவதற்கு அவர்களுக்கு நாம் உதவியாக இருக்கிற பொழுது கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். எனக்கு அன்பானவர்களே, நாமும் கூட கடவுளுக்கு நன்றி சொல்ல வேண்டும், நன்றியுள்ள வாழ்க்கையை வாழ வேண்டும். ஏனென்றால் கடவுள் கிறிஸ்துவின் வழியாக நம்முடைய பலவீனத்தை மாற்றிருக்கிறார். எனவே நாம் கடவுளுக்கு நன்றி சொல்லும்படியாக அந்த நன்றியுள்ள வாழ்க்கையானது பிறருடைய பலவீனத்தை தாங்குகின்ற வாழ்க்கையாக இருக்க வேண்டும். அப்படியாக கிறிஸ்து நம்முடைய பலவீனத்தை தாங்கினது போல நாமும் பிறருடைய பலவீனத்தை தாங்குகின்ற பொழுது கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஏனென்றால் கடவுள் கிறிஸ்துவின் வழியாக நம்முடைய பலவீனத்தை மாற்றிருக்கிறார். இன்றைக்கு அநேகர் கூட பலவீனத்தோடு இருக்கிறார்கள். அதான் சங்கீதங்களின் புஸ்தகம் எழுபத்தி ஓராவது சங்கீதம் ஒன்பதாவது வசனத்தின் கடைசி பகுதி இப்படியாக சொல்கிறது, என் பலம் அற்று போகும்போது என்னை கைவிடாதேயும். இந்த வார்த்தையின்படியாக இன்றைக்கு அநேக ஜனங்கள் தன்னுடைய பலன் அற்று போகிற நேரத்திலே என்னை கைவிடாதேயும் என்று சொல்லி கடவுளை நோக்கி பார்க்கிறார்கள். கடவுளுடைய பிள்ளைகளாகிய நாம் என்ன செய்ய வேண்டும்? அவருடைய பலவீனத்திலே அவரை தாங்குகின்ற மக்களாக வாழ வேண்டும். அப்படியாக வாழுகிற பொழுது கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நம்பிக்கையோடு கூட நாம் கடந்து செல்லுவோம். ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக் கொள்வாராக. ஆமீன். யாவரும் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற அன்புள்ளம் கொண்ட கடவுளே, எங்களுடைய பலவீனங்களை மாற்றி போட்டவரையும் நாங்கள் துதிக்கிறோமே, போற்றுகிறோம். நீர் எப்படியாக எங்களுடைய பலவீனங்களை மாற்றி போட்டீரோ அதே போல நாங்களும் கூட பிறருடைய பலவீனங்களை தாங்குகின்ற, பிறருடைய பலவீனத்திலே அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கிற ஜனங்களாக நீதாமே எங்களை வாழ வைக்க வேண்டுமாய் கூட நாங்கள் ஜெபிக்கின்றோம் சுவாமி. நீர் எங்களை பலப்படுத்தும். எங்களை கொண்டு அநேக ஜனங்களுக்கு, அநேக ஜனங்களுடைய பலவீனங்களை தாங்குகின்ற மக்களாக நீதாமே எங்களை வாழ வைக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். துதி கன மகிமை உமக்கு செலுத்துகிறோம். நீரே எங்கள் ஜெபம் கேளும், எங்களை ஆசீர்வதியும். மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன்.
அனைவருக்கும் சோஸ்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.